விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
7, 6, 5, 4, 3, 2, 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும். அண்ணா good morning.
Good morning, வணக்கம். பாருங்க,
Morning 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 morning. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறோம். நேரம் 7:50 ஆயிட்டது. பணி ஆரம்பிங்க.
அதுதானே நேரம் வடி மாறி போதும். நல்ல நல்ல பாட்டுகள் எல்லாம் போட்டுக்கொண்டு சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க.
அதுக்காக பாட்டு கேட்டுட்டு இருக்கீங்களா நீங்கள்?
கேட்கறதுக்கு சந்தோஷமா மனசுக்கு இதமா இருக்கு.
செய்தியை சொல்லுங்க, செய்தி சொல்லுங்க.
என்ன செய்திகள்? என்னென்ன அரசியல் சூடு பிடிச்சிருக்கிறது, எலெக்ஷன் வரப்போகிறது. இன்னும் எத்தனை நாளா நான் இருக்கிறது? 11 நாளா?
ம்
ஓ பாத்தீங்களா, வேகமாக போய்கொண்டிருக்கேன். எனவே வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக புதிய அரசு பொறுப்பு கூறலுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். இலங்கை குறித்த ஜெனிவா விவாதத்தில் ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டர்க் வலியுறுத்தல் என்கிற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்திருக்கண்ணா.
சரி.
தெரியும் தானே, தண்டனைகளில் இருந்து விடுபடும் போக்கு புற்றுநோயை போன்றதாம்.
ம்
அதனை முடிவுக்கு கொண்டு வந்து பொறுப்பு கூறலை உறுதி செய்யும் வரை கடந்த கால மீறல்களின் தாக்கங்களும் காயங்களும் பாதிக்கப்பட்ட தரப்பினரை தொடர்ச்சியாக துரத்தி கொண்டிருக்கும் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். அண்ணா நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார்.
ம்
அந்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்குண்ணா. ரணிலை நீதிமன்றில் நிறுத்துவோம் அனுரகுமார திசாநாயக்க தெரியும். அனுரகுமார திசாநாயக்கும் ரணில் ஐயாவுக்கும் பெரிய பனிப்போர்னு போய்கொண்டிருக்கு. என்ன
ஓ, ஒரு பக்கம் நண்பர்கள்ன்றாங்க, மறுபக்கம் பார்த்தா ஒருவர் ஒருவர் இப்படி தாக்கிக் கொள்றாங்க.
நீதிமன்றத்தில் தாக்கம் அனுரகுமார குணமடைய பிரார்த்திக்கிறேன் என்று வெளிமடையில் ஜனாதிபதி தெரிவித்த செய்தியும் வந்து கிடக்கு.
ம்
ரெண்டு பேரும் மாறி மாறி பிரச்சனையா தான் கிடக்கு.
ம்
வாய் பிரச்சனைகள்.
ம்
பொறுப்பு குரலில் தாமதம், உறுப்பு நாடுகள் கரிசனை என்கின்ற செய்தியும் வந்திருக்குன்னா, வன்முறைகளுக்கு ஒருபோதும் இடமில்லை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரானால சொல்லியிருக்கிறாருன்னா.
ம்
அதே மாதிரி 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்தி மாகாண சபைகளை இயங்கச் செய்யுங்கள், ஐநாவில் இந்திய பிரதிநிதி கோரிக்கை விடுத்த செய்தியும் வந்து கிடக்குன்னா.
சரி சரி.
அதே மாதிரி யாரு சஜித்துக்கு வழங்கிய ஆதரவு தொடர்பில் சர்ச்சை நிலையாமன்னா 14ஆம் தேதி மத்திய குழு கூட்டத்தில் விரிவாக ஆராய்ந்து அறிக்கை என்கிறார் மாவை சேனாதிராஜா.
ம் ம்
ஆதரவு வழங்கியாய்த்தானே புறையினத்துக்கு இவைகள் இதுக்குள்ள குழப்பிக் கொண்டிருக்கிறாங்க. என்னன்னா
என்னன்னு தெரியல. நீ அங்க உங்க தமிழ் தரப்பு எப்பவுமே குழம்பி கூட தான் இருக்கு.
ஓ அவங்கள ஒரு நிலையான முடிவு இல்லை தானே.
ஒரு இல்லை தானே. அப்ப என்னவோ தெரியல, இப்போ ஒரு திரும்ப ஒரு பிரச்சனை ஒன்று ஆரம்பமாயிருக்கு.
கீதா குமாரசிங்க சஜித்துக்கு ஆதரவாமனா கண்டியில் மேடை ஏறினார். இவங்க வந்து மகளிர் மற்றும் ராஜாங்க அமைச்சராக செயற்பட்டு வந்த அவங்க எதிர்கட்சி தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாசாவுக்கு தனது ஆதரவை நேற்று தெரிவித்தார்.
ம் ம்
மேடை ஏறி இருக்கிறாங்கன்னா அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் முக்கியஸ்தர்கள் ரணிலுக்கு ஆதரவாமண்ணா. ரிஷாட் மதியுதீன் இருக்கிறார் தானே, அவர கட்சியில இருந்த சில முக்கியஸ்தர்கள் ரணிலுக்கு ஆதரவு என்ற செய்தியும் வந்து கிடக்குண்ணா.
ஆமாம். ஆனால் ரிஷாட் பதுர்தீன் தரப்பு சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு.
ஓ ஆதரவுண்ணா.
ம்
மனித உரிமை மீறல்களை தடுக்க உடனடி நடவடிக்கை அவசியம். மீறல்களுக்கு பொறுப்பானவர்கள் தொடர்ந்து சிரேஷ்ட பதவிகளிலாம் போலீஸ் பாதுகாப்பு படையினரின் துஷ்பிரயோகங்கள் தொடர்கின்றன. காணாமலாக்கப்பட்டோர் குடும்பங்களுக்கு பதிலில்லை. இலங்கை புதிய பாதையை உருவாக்க வேண்டும். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் தெரிவிப்பு. இலங்கையில இப்ப ஜனாதிபதி தேர்தல் நடக்க இருக்கிற நேரத்துல சில விஷயங்களை, காரசாரமான விஷயங்களை சொல்லியிருக்கிறார், உண்மைத்தன்மைகளை சொல்லியிருக்கிறார். என்னன்னா இது தினக்குரல் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக வந்திருக்கண்ணா.
ம்
நில அபகரிப்பை நிறுத்துங்கள், சித்திரவதைகளும் தொடர்கிறது, ஜெனீவாவில் அமெரிக்கா விசனம் என்கிற செய்தியும் வந்திருக்கிறதுன்னா இலங்கை எதற்கும் சம்பந்தம் இல்லை, அனைத்தையும் நிராகரிக்கிறோம்.
ம்
ஐநா மனித உரிமை பேரவையின் இலங்கை பேரவையில் இலங்கை என்ற செய்தியும் வந்திருக்குன்னா வாக்குச்சீட்டுகளில் 50% அச்சு.
ம் சரி.
இலங்கை அணிக்கு எதிராக லண்டனில் ஆர்ப்பாட்டமாம், தடை செய்யுமாறும் வலியுறுத்தாம். இப்ப இலங்கை இந்தியா இங்கிலாந்துல போய் விளையாண்டாதானே, எனவே அதுல ஆர்ப்பாட்டம் ஒன்று செஞ்சிருக்கிறாங்க போல இருக்கு.
ஓ ம்
இது புதுசு இல்லை தானே, காலங்காலமா நடக்கிறதா என்னென்ன.
எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று, அதுல நிறைய சாட்சிகளும் இருக்கு அதுல. ம்
ரணிலிடம் நான் சிக்க மாட்டேன் என்று அனுரகுமார சொன்ன செய்தியும் வந்து கிடக்குன்னா. அதே மாதிரி சந்திரகொண்டான் படுகொலை நினைவு தூபியை புனரமைக்க விடக்கூடாத தடுத்து நிறுத்திய போலீசாராம், புனரமைக்க விடாது தடுத்து நிறுத்திய போலீசார் கல்வெட்டை பெயர்த்து எடுத்தனர் என்ற செய்தியும் வந்திருக்குன்னா 7 பேரும் கைது, பெரும் பதட்டமாமண்ணா.
ம் ம் ம்
ரிசாத்தின் பலர் ரணிலுடன் என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. நாட்டு மக்களிடம் ரணில் மன்னிப்பு கேட்க வேண்டுமாம் விஜித கீரத்தம்பி சொல்லுகிறார்.
ம் ம்
அதே மாதிரி எனது ஆட்சியில் இளைஞர்கள் சினிமா வரிசையில் மட்டுமே இனி நிற்க வேண்டி வருமாம். இளைஞர்களோட சந்திப்பில் ஜனாதிபதி தெரிவித்த செய்தியும் வந்திருக்கண்ணா.
ம்
உலகம் இன்றைக்கு திருக்குறள் பத்திரிகை முற்பக்க செய்திகள் வேற ஒன்றும் விசேஷம் இல்லை.
சரி சரி
முக்கியமான செய்திகளை நான் தந்திருக்கிறேன் உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன்.
சரி, நன்றி அப்ப உங்களுடைய சேவைக்கு.
நாளைக்கு சந்திக்கலாம் பொற்கால புதல்ல.
ஓகே, சரி, பாய்.
பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.